எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நினைத்த காரியம் வெற்றி அடைய இரவு தூங்க செல்வதற்கு முன் நல்ல முறையில் ஒழு செய்து இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் என நிய்யத்து செய்து தொழுது முடித்து லா இலாஹா இல்லல்லாஹு 100 தடவை, அஸ்தகஃபிருல்லா 100 தடவை, அல்லாஹும்மா சல்லி அலா சையதினா முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி 100 தடவை ஓதிய பின் இந்த துவாவை ஓத வேண்டும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹா இல்லல்லாஹு அலீமுல் கரீம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அஸீம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்அலுக முஜீபாத்தி ரஹமதிகா வ அஸாயிமா மக்ஃபிரதிகா வல் கனீமதா மின் குல்லி பிர்ரின் வஸ்ஸலாமதா மின் குல்லி இஸ்மின். லா ததாலி லீ தன்பன் இல்லா கஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபர்ஜாத்தஹு வலா ஹாஜாத்தன் ஹியா லகா ரீசன் இல்லா ஹாஸைதாஹா யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துவாவை ஒரு முறை ஓதிவிட்டு நாம் எதற்காக நியத்து வைக்கின்றோமோ அதற்காக அல்லாஹ்விடம் கூறி துவா கேட்டால் அல்லாஹ் உடனே நிறைவேற்றுவான். இந்த தொழுகையை மகரிப் தொழுத பின்பும் தொழுகலாம். தேவையாக இருந்தாலும் இந்த துவாவை ஓதி நாம் துவா கேட்டால் நம் ஹாஜத் நிறைவேறும். நாம் எல்லோரும் ஹாஜத் நஃபில் தொழுது இந்த துவாவை ஓதி பயனடைவோம். நம் எல்லோருடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி முஹம்மதின் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் இன்ஷா அல்லாஹ். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குறவங்க அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன்.